இருக்கின்ற தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மேயர் அவர்களையும் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களையும் மற்றும் மண்டல தலைவர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும்.
நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு லிஸ்ட் எடுத்து வர வர ஃபண்டு வர வர நம்ம ரோடும் சாங்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போல் நீங்கள் நம்பிக்கை வைத்து உங்களோட குறைகளை சொல்லும்போது நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வடகிழக்கு பருவமழை துவங்க போகுது. அதுக்கான எல்லா ஆயத்த பணிகளும் மாநகராட்சி செஞ்சிட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், டெங்கு வந்துட்டு வேகமாக பரவிட்டு இருக்கு. ஒரு 3 மாவட்டத்தில் ரெட் அலர்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கொஞ்சம் தண்ணிலாம் எதுலேயும் தேங்காத மாதிரி எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு உங்ககிட்ட இந்த சமயத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி.
நல்லாவே தெரியும். இது வரைக்கும் கடந்த 1.5 வருஷத்துக்கு மேலே போனாலும் 16வது மக்கள் தீர்க்கும் முகாம் நடைபெற்று கொண்டிருக்கு இந்த வடக்கு மண்டலத்தில். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் நம்மளோட முன்னிலை வைத்திருக்கும் ஆணையர் அவர்களே மற்றும் துணை ஆணையர், மண்டல தலைவர், இந்த பகுதிக்கு உட்பட்ட 14 மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், பத்திரிகையாளர் நண்பர்கள், பொதுமக்கள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். நிறைய பணிகள் கடந்த ஒரு 3 ஆண்டு காலமாக தமிழக முதலமைச்சர் வாய்ப்பு கொடுத்து பல்வேறு நடவடிக்கை எடுத்து இந்த முதல்ல அடிப்படை தேவை, அதாவது கான் வசதி, சாலை வசதி, பூங்கா, அதுக்கப்புறம் இளைஞர்களுக்கு தேவையான விளையாட்டு, அங்கங்கே சின்ன சின்ன மினி கிரவுண்டை வச்சு போயிட்டுருக்கோம். இந்த மக்கள்கிட்ட வந்து மனுவை நேரடியாக வாங்கச்சில சொத்து வரி வந்து அவங்களோட சொத்து உரிமை பேர் விற்கும், வாங்குகிறோம், மாற்றிக்கிடுவோம். அடிப்படை தேவை என்ன அப்படின்னா, ஒரு மொதல் எடுத்தோன்னே வந்து நல்ல புழக்கத்தில் உள்ள ரோடு, அதாவது ஸ்கூலுக்கு போகிற ரோடாக இருக்கலாம், இல்லை கனெக்ஷன் ஆகிற ரோடை போட்டோம். சின்ன சின்ன ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இன்டீரியராக வர சில ஸ்ட்ரீட்டுக்குள்ளே எந்தெந்த ரோடு வேணுமோ போட்டோம். ஒரு சில இடம், ஏன்னா இது வளர்ந்து வர்ற பகுதி, வார்டு நம்பர் 1, 2, 3, 4 ஹவுசிங் போர்டு போட்ட பிளாட்டு இருக்குது, 4 அடி 5 அடி சந்தெல்லாம் இருக்குது. எல்லாமே மழைக்கு, அதாவது 2022 ஒரு பாடம் படித்தோம் மழையில், 23 ஒன்று படித்தோம், 24 ஒன்று படித்தோம். 24 எங்கெல்லாம் தண்ணி கட்டணுதோ 25 கட்டக்கூடாதுன்னு வேலை செஞ்சதில் தான் அந்த சாலையெல்லாம் போடப்பட்டுள்ளது. இது போக நிறைய இடத்துல 2வது வார்டு, 3வது வார்டு, 4வது வார்டுலேருந்து நிறைய ஃபோன் கால் வருது பொதுமக்கள்கிட்டருந்து. அங்கே வரைக்கும் போட்டு என் இடத்துல உள்ளது போடலன்னு அந்த சாலையும் போட்டுருவோம். மொத்தம் வந்து 964 சாலையில் 450 தான் முடிச்சிருக்கு. இப்போ அந்த பண்டிகை காலம்னு ஸ்லோ பண்ணிக்கிட்டாச்சு. தசராக்காண்டி நிறுத்தணும். ஏன்னா அந்த பிக்கிங் பண்ணி போட்டதெல்லாம் நடக்க முடியலன்னு தாய்மார்களோட கோரிக்கை. அதனால் தீபாவளி முடிஞ்சோடனே திருப்பியும் ஸ்பீடாகும். எங்கெங்கெல்லாம் மக்கள் வசிக்கக்கூடிய இடமும் நம்மளோட வாட்டர் லைனும் தண்ணி லைனும் வந்தால் அதெல்லாம் சாலையை ஃபுல் பண்ணப்படும். ஏற்கனவே 5500 ரோடு நம்ம லெட்ஜர் படி எடுத்திருக்கோம். அதாவது ரோடு லெட்ஜர் வச்சுருக்கோம், யூனிக் கோடு இருக்குது. அதில் நம்ம கிட்டத்தட்ட 3500க்கு மேலே புதியதாகவே சாலை போட்டாச்சு. இது போக இந்த யூஜிடி கட்டிங், அந்த 60 ரோடு வந்து நம்ம என்கேப் ஸ்கீமில் போட்டோம், எண்ட் டு எண்டு டஸ்ட் வரக்கூடாதுன்னு அதையும் கட் பண்ணியிருக்காங்க. மேலே அவங்களே ரோட் போர்டு மூலிமா போட சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மலைக்குள்ளே பணி உங்களுக்கு நல்லாவே தெரியும். 2024 23 நம்ம ஊருக்குள்ளே என்ன பெஞ்சுதோ அதே மழை 24 பெஞ்சுது. அதை வரவிடாமல் தவிர்த்து தான் 14, 15, 16 வாரில் 4 நாள் தண்ணி கட்டி கிடந்தது. அதை அப்புறப்படுத்தணும். இந்த ஆட்டம் அதுவும் கெட்டக்கூடாதுங்கிறக்காண்டி தான் அதில் வெளியே இருந்து வர்ற கலெக்டரேட்டு பின்னாடி உள்ள செங்குளமாக இருக்கட்டும், அங்கேருந்து ஃபிஷரிஸ் காலேஜ் முன்னாடி உடனடியாக போய் எஸ்சிபிசி பின்னாடி உள்ள நம்ம கோரம்பலம் சர்ப்ளஸில் சேர்ந்துடணுங்கிறக்காண்டி தான் அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது போக ஆங்காங்கே ஊருக்குள்ளே பெய்கிற மழை சென்டிமீட்டருக்கு தகுந்த மாதிரி 1 மணி நேரம் நின்று போகலாம், 2 மணி நேரம் நின்று போகலாம். எங்கேனாலும் தண்ணி உடனடியாக அதை அப்புறப்படுத்தி கிராவிட்டிலே போயிடும். இது போக நம்ம பம்பு ரூம் ஸ்ட்ரென்த்துன்னு இருக்குது. கிட்டத்தட்ட 30 ரூமு இருக்குது பம்பு ரூமு. அது போக யூஜிடி பம்பு ரூம் இருக்குது. யூஜிடி பம்பு ரூம் எல்லாமே ஜென்ரேட்டர் பேக்கப்பில் ஓடும். அதனால் மழைக்கு வந்து பொதுமக்கள் அஞ்ச வேண்டாம். ஏன்னா நீ தினமலர்லேயோ அந்த பேப்பர்லேயோ கடினமாக மழை பெய்யும் ஜனவரி வரைக்கும் போட்டிருந்தேன். எந்த மழை பெஞ்சாலும் ரெடியாக இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லணுங்கன்னா நமக்கு ஆணையர் அவர்கள் உரையாற்றின மாதிரி டெங்கு வந்து நிறைய இடத்துல வார்னிங் கொடுத்தாலும் தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் எந்த மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் இது வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. நம்ம டெங்கு கள பணியாளர் கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் தினசரி வீட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எங்கே அந்த டயரோ சிரட்டை இதெல்லாம் இருக்காங்களோ அவங்கள அப்புறப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. அதை அப்புறப்படுத்த படுத்த அந்தந்த வார்டுக்கு போட்டிருக்கோம். இன்னும் நம்ம வந்து வராமல் தவிர்த்து கொண்டு போகலாம். ஏன்னா ஒரு இடத்துல பரவுனா வந்துகிட்டே இருக்கும். நம்ம டெங்கு இல்லாத மாநகராட்சியை உருவாக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். 7 பிஎஸ் சென்டர்லேருந்து மருத்துவ கேம்ப் போட சொல்லியிருக்கேன். லோ ஏரியா உதாரணம் 6, 7, 8 ஒரு நிர்மலா ஒரு வார்டு, 8ஆம் வார்டு அவங்க இவங்க ஜெயஸ்ரீ பவானி இவங்க எல்லாம் வார்டுலலாம் வந்து சீசோரில் உள்ளதுக்கெல்லாம் முதல்ல வந்து மருத்துவ முகாம் போட சொல்லியிருக்கு. அந்த பகுதியிலேருந்து ஆரம்பித்து எல்லா சோன்லேயும் நடக்கும். 4 சோன்லேயும் தொடர்ந்து நடைபெறும். இன்னொன்று உங்களுக்கு பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்ளும் பத்திரிகையாளர் நண்பர்கள்னா 24,000 குடிநீர் சேவை வந்து தமிழக முதலமைச்சரால் சட்டசபையில் அறிவிக்கப்பட்டு நம்மளோட துறை அமைச்சர் எங்களோட துறை அமைச்சர் நேரு அவர்கள் அறிவிக்கப்பட்டதில் ட்ரையல் பேசிக்கில் போயிட்டுருக்கு. அதில் நம்ம பகுதியில் தான் இருக்குது. நான் வார்டு நம்பர் 11 சோன் டிஎம்ஏ 1 2 3 4 பிரிச்சிருக்கோம். அதில் டிஎம்ஏ 3 வந்து ரெடி ஆகி 24 நேரம் இந்த பகுதியில் வந்துட்டு இருக்குது. இந்த மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். நீங்கள் தண்ணியை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. எல்லோரும் பைப் அடைச்சி வச்சுருக்கீங்க, மீட்ரு மாட்டப்பட்டு உள்ளது. அது வருங்காலத்தில் இப்போதைக்கு நடைமுறையில் 24 நேரம் எல்லா வீட்டுக்கும் தண்ணி வந்துகிட்டு இருக்குன்னு டேங்கில் கெட்டு திறந்து வச்சுருக்கு. இப்போ நீங்கள் எல்லாம் அடைச்சி வச்சுருக்க எங்களுக்கே அங்கே தெரியும் ஸ்கேடா மூலிமா. பழையமே வால்வு ஆப்ரேட்டர் தான் திறக்கணும்னு தேவையில்ல. வேஸ்ட் பண்ணாமல் 24 நேரம் வந்துக்கிட்டு இருக்குது. அதை பயன்படுத்திக்கலாம். அதை தொடர்ந்து இந்த பகுதியிலே 5 வார்டு இருக்குது நார்த் சோனில். அதுக்கப்புறம் சவுத் சோனில் 5 வார்டு இருக்குது. அதுவும் பொங்கலுக்குள்ளே 10 வார்டும் 24,000 தண்ணி வந்துருங்கன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோக கிரவுண்டு இப்போ எங்கெங்கெல்லாம் கிரவுண்ட் இருக்கோ வைக்கும். மீதி செடி வச்சுக்கிட்டு இருக்கோம். பண விதைகள் இந்த வருஷம் ஒரு 1 லட்சம் விதைகளும் நம்மளோட தன்மாளர் மூலம் நம்ம உதவி இந்த இடம் வைக்க வராங்க. குறிப்பாக இந்த இடம்னா வாட்டர் பாடி உள்ள இடத்துலலாம் வைக்க சொல்லியிருக்கேன். சீனாவன குளமாக இருக்கட்டும், ஏத்தாப்புல முள்ளி குளம் இருக்குது, நம்ம சங்கரப்பள்ளியில் சின்ன கூட்டம் மாதிரி இருக்கும். அது பெரிய நம்ம இப்போ உருவாக்குறது வந்து நம்மளோட எம்சிசி வச்சுருக்கோம். ஆக்சுவலாக அது புலிப்பாஞ்சம் குளம் முன்னாடி அந்த மச்சோடா நகர்னு பேர் இருக்குது. அந்த இடத்துல ஒரு குளம், ஸ்டெம்பாறு பக்கத்தில் உள்ளது, இதுமாதிரி ராஜீவ் நகரில் உள்ளது, பீச் ரோட்டில் நம்ம செகண்ட் வாக்கிங் ட்ராக் போடுறோம். அதையும் சுற்றி எல்லாம் பண விதைகள் நடப்படும். நம்ம மழைக்கு முன்னாடி அந்த வேலையும் பார்த்தா நம்ம என்ற சுகாதாரமாக நம்ம மக்கள் வாழ்றதுக்கு. அதனால் இப்போ அவங்களோட மனு கொடுங்க. கோரிக்கையில் உள்ள எங்கள் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, என் வீட்டுக்கு வரல உன் வீட்டுக்கு வரலன்னு டெய்லி ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. அதான் வந்துடும் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கண்டிப்பாக வந்துடும். இந்த பணி ஜனவரி வருஷத்தில் ஜனவரி வரைக்கும் போகுது. 964 வரும் ஃபுல் வருஷத்தில் எல்லா இடமும் வந்துடும். இது போக விடுபட்ட சாலை இருந்தாலும் உங்கள் இது ப்ரியாரிட்டி படி நடக்கும் தெரிவித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கங்க.
என்ன?